வணக்கம் and welcome to my channel. நம்ம இன்னைக்கு சேனலில் மணிசம்பா அரிசி பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து பாரம்பரிய அரிசி பற்றின நிறையா ரெசிபீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பாரம்பரிய அரிசி சம்மந்தப்பட்ட ஒரு சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த சீரீஸில் வர செகண்ட் வீடியோ தான் அது. Part 1 வீடியோ இதுவரை நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோ கிளப் போகலாம். மணிசம்பா பற்றி தெரிஞ்சுக்கலாம். மணிசம்பா அரிசி இது வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு diabetes ஐ கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. diabetes ஐ கண்ட்ரோல் பண்ணணும்னா அஃப்கோர்ஸ் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், கிளைசமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருந்தால் மட்டும்தான் வந்து diabetes வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவியாகும். அது மட்டும் இல்லாமல் ஹை ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு வந்து பசியுமே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ that உங்களுக்கு diabetes வந்து கண்ட்ரோல்குள்ளே இருக்கும். இது எல்லாமே அடங்கி இருக்கிற ஒரு அரிசி தான் மணிசம்பா அரிசி. இந்த அரிசியை வந்து பழங்காலத்து குறிப்புகளில் வந்து சொல்லியிருப்பாங்க, நீரழிவை போக்கும் நல்ல மணி சம்பா அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதை வச்சே நம்ம வந்து அதோட பயன்கள் வந்து ஒரு வரியிலேயே வந்து தெரிஞ்சுக்கிடலாம். இதோட கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டுலேருந்து ஐம்பத்தி ரெண்டுக்குள்ளே தாங்க இருக்குது கிளைசமிக் இண்டெக்ஸ். ஸோ that உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ ரீசெண்டாக quinoa அப்படிங்கிற ஒரு விதை, இது வந்து விதைன்னு தான் சொல்லுவாங்க. இந்த விதையை வந்து நிறையா பேர் கன்சியூம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அமேசான் நிறையா வெப்சைட்ஸில் வந்து இப்போ நமக்கு கிடைக்கிது, லோக்கல் ஷாப்ஸ்லேயுமே கிடைக்கிது சிட்டிஸில். இந்த quinoa வந்து பார்த்திங்கன்னா கிளைசமிக் இண்டெக்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, ப்ரோட்டீன் நிறையா இருக்குது. இதை கன்சியூம் பண்ணுறதுனால சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகுதுன்னு நிறையா சுகர் பேஷண்ட்ஸ் பார்த்திங்கன்னா quinoa வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பட் அதோட ஆச்சரியமான ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா குயினோவாவோட கிளைசமிக் இண்டெக்ஸே பார்த்தீங்கன்னா மணிசம்பாவை விட ஜாஸ்தியாக தான் இருக்குது. It starts from fifty three fifty த்ரீலேருந்து வந்து அதோட கிளைசமிக் இண்டெக்ஸே வந்து ஸ்டார்ட் ஆகுது. பட் ஃபிஃப்டி டூக்குள்ளே தான் இருக்குது நமக்கு மணிசம்பா அரிசியில் கிளைசமிக் இண்டெக்ஸ். இந்த சமயத்தில் நம்ம லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் உரிய அரிசியை ஏன் சுகர் பேஷண்ட்ஸ் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். அதாவது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கும்போது நம்மளோட பிளட்டில் சுகர் லெவல்ஸ் இம்மீடியட்டாக சாப்பிட்ட உடனே வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த எனர்ஜி ரிலீஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இம்மீடியட்டாக நம்மளோட சுகரில் பிளட் லெவல்ஸ் வந்து ஷூட்டப் ஆகாது. இதுதான் பேசிக்கான விஷயம். கிளைசிமிக் இண்டெக்ஸ் எந்த அளவுக்கு கம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு கார்போஹைட்ரேட் ஆனது கொஞ்சம் கொஞ்சமாக எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுது. அண்ட் ஆல்சோ அதோட நியூட்ரியன்ஸும் பெட்டராக வந்து அப்சர்வ் ஆகுது, டைஜஷனுக்கும் சப்போர்ட் பண்ணுது. இதனால தான் நம்ம வந்து லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் உரிய அரிசி வந்து சாப்பிடணும். ஸோ உங்களுக்கு மணிசம்பா வந்து diabetes க்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லி. அண்டு நீங்கள் வந்து இது மாதிரி காஸ்ட்லியான quinoa அந்த மாதிரி ரைசஸ் தான் தேடி நம்ம சாப்பிடணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ரெண்டாவது பெனிஃபிட் பார்த்திங்கன்னா அரிசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஜென்ரலாக எந்த அரிசியிலையுமே சால்யூபிள், இன்சால்யூபிள் ஃபைபர் ரெண்டு கைண்ட் ஆஃப் ஃபைபருமே இருக்காது. ஜென்ரலாக சால்யூபிள் ஃபைபர் ஓரளவுக்கு அரிசியில் இருக்கிறது தான். பட் இன்சால்யூபிள் ஃபைபர் அதுவும் மிகவும் அதிகமாக இருக்கிற ஒரே அரிசி பார்த்திங்கன்னா மணிசம்பா அரிசி நம்ம பாரம்பரிய அரிசியில். இன்சால்யூபிள் ஃபைபரோட வேலை என்ன நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதில் வந்து ஒரு லாக்ஸேட்டிவ் ப்ராப்பர்ட்டி இருக்குது. இன்சால்யூபிள் ஃபைபர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய விதமான கீரைகள், காய்கறிகள், பப்பாளி பழம், இது மாதிரி பழங்கள், கொய்யா பழம், இது மாதிரி பழங்கள்லையும் கீரை வகைகள்லையும் அதிகமாக காணப்படுது. இது பார்த்திங்கன்னா கான்ஸ்டிபேஷனை வந்து குறைக்கிறதுக்கும் ஒரு லாக்ஸேட்டிவ் எஃபெக்டை வந்து டைஜஷன் சிஸ்டத்துக்கு கொடுக்கறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இது அதிகமாக இருக்கிற அரிசி பார்த்திங்கன்னா மணிசம்பா அரிசி. ஸோ that உங்களுக்கு கழிவு நீக்கம் அப்படிங்கிறது நல்லா நடக்குது. இது பார்த்திங்கன்னா டீடாக்சிஃபிகேஷனுக்கு அதிகமாக ஹெல்ப் பண்ணுறதுனால ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ் கொஞ்சம் பார்த்து கரெக்டான அளவில் உங்களோட மருத்துவரை பரிந்துரையின் பேரில் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டான விஷயம். ஏன்னா இது வந்து கழிவு நீக்கத்துக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு அரிசின்னு சொல்லியாச்சு. அண்டு இன்னொரு பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த அரிசி குழந்தையோட தசை வளர்ச்சிக்கும் சரி மூளை வளர்ச்சிக்கும் சரி தேவையான எனர்ஜி அண்ட் நியூட்ரியன்ஸை வந்து சப்ளை பண்ணுறதுனால சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இந்த அரிசியை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இந்த அரிசி சுகர் பேஷண்ட்ஸ் எடுத்துக்கும் போது அவங்களுக்கு நீண்ட நேரம் வந்து பசி தாங்கும். ஏன்னா அதில் வந்து இன்சால்யூபிள் ஃபைபர் இருக்குது இல்லையா? Insoluble fibre and soluble fibre ரெண்டு ரெண்டு கைண்ட் ஆஃப் ஃபைபரும் இருக்கிறதுனால உங்களுக்கு நீண்ட நேரம் வந்து பசி தாங்கும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு பசிக்காதுன்னே சொல்லலாம். எந்த அரிசி மணிசம்பால எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். மணிசம்பால ஒன்று நீங்கள் புழுங்கல் அரிசி செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கைக்குத்தலாக இருந்தால் நல்லது. அண்டு பச்சரிசியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே நீங்கள் நெல் தோலை விரித்து கிடைக்கிற அரிசியை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இரண்டு விதமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அண்டு இதை எடுத்துக்கும் போது நீங்கள் மேக்ஸிமம் கஞ்சியாவோ அல்லது புளிக்க வச்ச கஞ்சியாவோ எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இட்லி தோசை அப்படி செஞ்சு சாப்பிட்றத விட அதை சாதமாக ஆக்கி அதில் தண்ணி விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை ஃபெர்மெண்ட் பண்ண வச்சு தயிரோ மோரோ கலந்து நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு டைஜஷனுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னுமே வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து இன்சால்யூபிள் ஃபைபர் நிறையா இருக்குது. இன்சால்யூபிள் ஃபைபர் அப்படிங்கிறது அதை ஜஸ்ட் உங்களோட வேஸ்ட்டை வந்து புஷ் பண்ண தான் ஹெல்ப் பண்ணுமே தவிர அது வந்து டைஜஷனை வந்து என்ஹான்ஸ் பண்ணாது. ஜஸ்ட் அந்த வேஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஆல்ரெடி கொஞ்சம் புளிச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அந்த டீடாக்சிஃபிகேஷன் ப்ராசஸ். ஆல்சோ இதில் இன்னும் இரண்டு முக்கியமான சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்திங்கன்னா vitamin B one. B one அப்படிங்கிற விட்டமின் ஜென்ரலாக நமக்கு அல்சர்ஸ் எங்கே வந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு விட்டமின் அப்படின்னு சொல்லலாம். ஸோ விட்டமின் பி ஒன் இருக்கிறதுனால உங்களுக்கு குடல் புண்கள் ஆகட்டும் வாய் புண்கள் ஆகட்டும் ரெண்டுமே வராமலும் வந்த புண்கள் ஆறுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது.
அண்டு ரெண்டாவது முக்கியமான கண்டென்ட் இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம். பொட்டாசியம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று சுகர் பேஷண்ட்ஸ்க்கு. ஏன்னா சுகர் வரும்போது உங்களுக்கு ஹார்ட்டோட ஃபங்க்ஷனிங், அதாவது பிளட்டோட பியூரிஃபிகேஷன் லெவல்ஸ் இதெல்லாமே தான் அஃபெக்ட் ஆகும் ரெண்டாவது ஸ்டேஜில். ஸோ உங்களுக்கு பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறதுக்கு இந்த தேவையான அளவுக்கு பொட்டாசியம் வந்து இருக்குது. ஸோ அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா இந்த பொட்டாசியம் இருக்கிறதுனால உங்களோட போன் டென்சிட்டி குறையாமலும் பாதுகாத்துக்க முடியுது. அண்ட் கிட்னி ஸ்டோன்ஸ் வராமலும் ப்ரிவென்ட் பண்ணுது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொட்டாசியம் ரிச்சாக இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ். அண்ட் ஸ்டோன் வராமல் இருக்குது. அதே நேரத்தில் நமக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆகட்டும், எக்ஸசிவாக நமக்கு யூரின் போயிட்டே இருக்கிறது ஒரு இன்ஃபெக்ஷன்னால் எக்ஸசிவ் யூரினேஷனாக இருக்கட்டும், இல்லை diabetes காரணமாக உள்ள எக்ஸசிவ் யூரினேஷன், எந்த கைண்ட் ஆஃப் யூரினரி இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் இதை சரி பண்ணுறதுக்கு இந்த இதில் உள்ள பொட்டாசியம் கண்டென்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி அதிகமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற ஒரு அரிசி மணிசம்பா அரிசி. இந்த அரிசியை ஒவ்வொரு வீட்லேயுமே அவங்களோட பேரண்ட்ஸ் சுகர்னால வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இல்லை எல்டர்ஸ் இருக்காங்கன்னா அவங்க வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு அரிசி. அதே மாதிரி சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்லேயும் இருக்கிற வேண்டிய ஒரு முக்கியமான அரிசி அப்படின்னு சொல்லலாம். இந்த அரிசி நம்மக்கிட்ட கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முழுக்க முழுக்க இயற்கை முறையில் விளைந்த அரிசி மணிசம்பா மட்டும் இல்லாமல் நிறைய பாரம்பரிய அரிசிகளும் நம்மக்கிட்ட கிடைக்கிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ எண்ட் ஆகுது. மேலும் அடுத்த வீடியோவில் அடுத்து வேறு ஒரு அரிசியை பற்றின தகவலோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.